நண்பா, இன்னைக்கான வீடியோல நம்ம ஒரு பார்பிக்யூ செட் வாங்கியிருந்தோம். அந்த பார்பிக்யூ செட் வந்து நம்ம வாங்கின காசுக்கு ஒர்த்தா ஒர்த் இல்லையா, இல்ல வாங்கலாம் வாங்க வேணாம் தான் வீடியோல பார்க்க போறோம். அப்படியே ஒரு அன்பாக்சிங் தான் வச்சுக்கங்களேன். ரீசெண்டாக நம்ம வாங்கின பார்பிக்யூ செட் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியோடு வந்துச்சு. என்னடா இவ்வளோ குட்டியா இருக்கு, இது எப்படி யூஸ் பண்றதுன்னு தெரியலையே சொல்லிட்டு ரொம்ப ஷாக்காக, அதுவும் நம்ம கொஞ்சம் பெருசாக ஒன்று எக்ஸ்பெக்டேஷன் பண்ணேன். அந்த பாக்ஸ் ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. அந்த அமேசான் பேக்கிங் பார்த்தா பக்காவாக பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. உள்ள ஓப்பன் பார்த்தா இந்த பாக்ஸே சின்னதுன்னு நினைச்சேன். பார்த்தா அதுக்குள்ள பார்த்தா குட்டி கொண்டு இருந்துச்சு. எப்படி இதில் பார்பிக்யூ பண்ண போறேன்னு தெரியலையே, இது பார்க்கவே சிக்கன் வைக்க முடியுமா வைக்க முடியாது டவுட்ல தான் ஓப்பன் பண்ணேன். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன். இதுவரை நான் பார்பிக்யூ செட் யூஸ் பண்ணதே இல்லை. ரொம்ப நாள் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். பட் இப்போ தான் வாங்க சான்ஸ் கிடைச்சனால அதை வாங்கி சரி யூஸ் பண்ணி பார்த்துடலாம், அப்படியே ஒரு ரிவ்யூ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு வாங்கினேன். ஆனால் உண்மையாக சொல்ல போனால் இந்த செட்டு வந்து வேற லெவல் தான் சொல்லணும். குட்டி கொண்டு தான் இருந்துச்சு. ஏன்னா நான் வாங்கும்போது ஓப்பன் பண்ணும்போது என் மைண்ட் செட் இப்படி தான் இருந்துச்சு. உள்ளே பார்த்தா மேலே ஸ்டீல் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இது வந்து எஸ்எஸ்ல கொடுத்தாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஹீட் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த வளைவு பெண்டு எதுவும் ஆகல, பயங்கரமாக இருந்துச்சு. உள்ள ஒரு ப்ளோயர் கொடுத்துருந்தாங்க. அந்த ப்ளோயர் பார்த்தா மேலே பார்த்தா பிளாஸ்டிக். அந்த நம்ம கிட்ட வச்சு சுத்தும் போது பார்த்தீங்கன்னா ஸ்டீலில் வேற கொடுத்துருந்தாங்க. அந்த ஸ்டீலை எடுத்து முன்னாடி சொருவிட்டு அந்த சுத்துற மாதிரி இருக்கு பாருங்க, கம்பி மாதிரி, அந்த லாக்ல போட்டு லாக் பண்ணி நம்ம சுத்த ஆரம்பிச்சோம்னா உண்மையிலே நல்லா செம ஃபாஸ்ட்டாக சுத்துது. நல்லா ஃபுல்லாக ப்ளோயர் பார்த்தீங்கன்னா காற்று அந்த அளவுக்கு வந்துச்சு. நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு நம்ம ஜஸ்ட் இதை சுற்றிக்கிட்டே இருந்தால் போதும். கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த ஸ்டீம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்துட்டே இருந்துச்சு. ஓகே, வேற என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு 12 குச்சி கொடுத்தாங்க. நம்ம இந்த கேரட் எது வேணுமோ, நம்மளுக்கு என்ன என்ன ஃப்ரூட்ஸ் காய்கறி வேணுமோ அதுக்குள்ளே குத்தி அதில் ஃபுல்லாக அப்படி நம்ம ஹீட் பண்ணுறதுக்கு ஒரு 12 கொடுத்தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரண்ட்ல ஷார்ப்பாகவும் இரும்புல இல்லாமல் அலுமினியத்தில் இருந்துச்சுங்க. சீக்கிரம் ஹீட் ஆகிற மாதிரியும் ரொம்ப ஷார்ப்பாகவும் இருந்துச்சு. ஆனால் உண்மையாக ரொம்ப குவாலிட்டி, அதாவது பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பருங்க. உண்மையில வேற லெவல் தான் சொல்லணும். பாருங்களேன், அந்த கம்பிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் 2 ப்ரஷ் கொடுக்குறாங்க. அந்த ப்ரஷ் பார்த்தீங்கன்னா மேலே நம்ம பட்டர் தடவி வைக்கலாம், இல்லை மசாலாவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பத்தலை அப்படின்போது நம்ம ஹீட் பண்ணும்போது மசாலா போக முடியாது. அந்த மசாலா தடவுக்காக 2 பேப்பர் கொடுத்துருந்தாங்க. ஓகே, இப்போ வந்து அந்த பார்பிக்யூ செட்டு கீழ் பாட்டம் இருக்கு இல்லையா, அதை எடுத்து வச்சுக்கலாம். இது கீழே பார்த்தா ஸ்டாண்டு மாதிரி இருந்துச்சுங்க. நான் ஃபர்ஸ்ட் மேனுவல் பார்த்தேன், யூசர் மேனுவல் கொடுக்கல. சரி நம்மளே ட்ரை பண்ணி பார்க்கலாம் சொல்லிட்டோம்னா இந்த கீழே பார்த்தா ஸ்டாண்டு மாதிரி இருந்துச்சு. ரெண்டு எடுத்து விட்டேன். அதுக்கப்புறம் வச்சதுக்கப்புறம் பார்த்தா ஒரு டப்பா மாதிரி இருந்துச்சு. அது மேலே கீழே ட்ரே, அந்த ட்ரே உள்ள வச்ச சைடில் ஃபுல்லாக ஹோல்ஸ் இருந்துச்சுங்க. காற்று போய் கரெக்டாக நம்மளுக்கு அது என்ன சொல்றது நெருப்பு எடுத்து கொடுக்க உள்ள சைடில் ஃபோட்டோ வச்சிருந்தாங்க. அது கீழே ஒரு சின்ன ஒரு பிளேட் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த ஏதோ கீழே சொல்ல மாதிரி இருந்துச்சு. சரி எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லி பார்க்கலாம் சொல்லிட்டு வெயிட் பண்ணேன். சரி இது தேவை மெயினாக வந்து கறி தான். அதனால என்ன பண்ணால் தேங்காய் இதில் செஞ்ச ஒரு கோல் வாங்கியிருந்தேன். இது 2 kg வாங்கியிருந்தேன். இது 160 ரூபாய்க்கு சொல்லி பிளிங்கிட்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன் ரீசெண்டாக. ஏன்னா ரொம்ப நாளாக வெயிட் பண்ணது, இன்றைக்கி தான் வந்தனால டக்குன்னு வாங்கிட்டேன். ஆனால் தேங்காய் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக வந்து ப்ரிசர்வ் பண்ணியிருந்தாங்க. உண்மையில எதிர்பார்த்ததை விட நார்மல் கறியை விட இந்த கறி வந்து ரொம்ப சீக்கிரம் ஃபயர் ஆயிடுச்சு. அது இல்லாமல் நல்ல குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. ரொம்ப நேரம் ஃபயர் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் வந்து அந்த இதுக்கில வந்து நல்லா மண்ணை கொட்டி நம்ம ஃபர்ஸ்ட்டாக ஃபில் பண்ணிக்கணும். அப்பதான் வந்து அது மேலே அந்த கீழே இருக்கிற பிளேட் இருக்க இரும்பு பிளேட் அது வந்து டேமேஜ் ஆகாது அப்படின்னு இப்போ நானாக பண்ணி எடுத்து போட்டு ஃபுல்லாக மண்ணை ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு மேலே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கறி துண்டு, அந்த கறி சின்ன சின்ன பீஸ் இருக்குல்ல நம்ம கறி பீஸு, அதை ஃபுல்லாக அடுக்கி வச்சுக்கிட்டேன். இதை எரிய வைக்கிறதா இருக்கிற டாஸ்க். ஆனால் ரொம்ப சிம்பிளாக எரிய வச்சிடலாம். அந்த ஆனால் சீரியஸாக கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன பண்ணா ஒரு டிஷ் பேப்பர் எடுத்துக்கங்க. அதில் 2 கற்பூரத்தை வச்சுட்டு அந்த 2 கற்பூரம் வச்சுட்டு நம்ம ஆயில் இருக்குல்ல, அதாவது எண்ணெய்க்கு விளக்கத்துல ஆயில் இருக்குல்ல, அந்த ஆயிலை ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் ஆயிலை ஊற்றிட்டு அங்கங்கே 4-5 பீஸை வச்சுட்டு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா போதும். அது மேலே கொஞ்சம் கொஞ்சம் அந்த நம்ம கறி துண்டை வந்து மேலே மேலே வச்சுட்டிங்கன்னா 5 நிமிஷம் வச்சுட்டிங்கன்னா போதும். கரெக்டாக 15 நிமிஷம் இந்த நம்ம ப்ளோயர் இருக்குல்ல, அதை வச்சு சுற்றும் போது பார்த்தீங்கன்னா சூப்பராக ஃபயர் ஆகிடும். வேறு லெவலில் ஃபயர் ஆகிடும். கொஞ்சம் ஆனால் கொஞ்சம் பொறுமை வேணும். இது பற்ற வைக்கணும். பத்திருச்சுன்னா அதுக்கப்புறம் விடவே விடாது. நான் இதில் வந்து எல்லாமே ட்ரை பண்ணணும்னு நினச்சேன். அதாவது பார்த்தீங்கன்னா சிக்கனு ட்ரை பண்ணேன், வெஜ்லேயும் நான்வெஜ் ட்ரை பண்ணேன். ஸ்வீட் கார்னு, சிக்கனு, பன்னீர், அப்புறமேட்டா பார்த்தீங்கன்னா பைனாப்பிள், அப்புறம் காளான் எல்லாமே ட்ரை பண்ணேன். எல்லாமே சூப்பராக ஃபஸ்ட் கிளாஸாக பானாச்சு. என்ன அந்த அடுப்பு மட்டும் ஆஃப் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நான் அப்படியே தூக்கிட்டு போய் வச்சுட்டு அது காலைல பார்த்தா ஃபுல்லாகவே இதாகிடுச்சு. உண்மையில ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பார்பிக்யூ தான் சொல்லுவேன். உண்மையில பார்பிக்யூ செட் தான் சொல்லுவேன். கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணுங்க. உண்மையில சும்மா வேற லெவலில் தான் இருக்குன்னு சொல்லுவேன். ஆனால் நான் எதிர்பார்த்தது ஒன்று, எனக்கு கிடைச்சது ஒன்று தான் சொல்லணும். ஏன்னா நான் எதிர்பார்த்து ரொம்ப கம்மியாக இருக்கும், நல்லா இருக்காதுன்னு நினச்சேன். பட் குவாலிட்டியாகவும் ப்ரீமியமாக இருந்துச்சு. சிக்கன்லாம் வெந்தது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சுங்க. நான் சாப்பிட்டதே இல்லை. ஹோட்டலில் எப்படி சாப்பிடுவோமோ அதே டேஸ்ட்டில் தான் இருந்துச்சு சொல்லணும். ஆனால் கொஞ்சம் பார்த்து இருக்கணும். இல்லை சம்டைம் எனக்கு ஒரு சில விஷயம்லாம் கறிக்கிடுச்சு, பக்காவாக எடுத்து நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சேனல்.